வருங்கால இந்தியாவின் வடிவமைப்பாளர்களாகிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். தேர்வு அப்படிங்கிறது உங்களை தேர்வு செய்யறதுக்கான தேர்வு கிடையாது. நீங்க இவ்வளோ வருஷமா கத்துக்கிட்ட பாடத்துல எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விதிமுறை தான் இந்த தேர்வு. இந்த தேர்வை ரொம்ப எளிமையா நீங்க எதிர்கொள்ளணும். அப்போதான் உங்களால நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். மதிப்பு எண் ஏன் அதுக்கு பேர் மதிப்பெண்ணு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மதிப்பு கொடுக்க போற, உங்க மதிப்பை கூட்ட போற ஒரு எண் தான் நீங்க தேர்வில் வாங்க போகும் இந்த மதிப்பெண். இந்த தேர்வில் நீங்க எடுக்க போற இந்த மதிப்பெண்கள் உங்களுடைய மதிப்பை மட்டும் அதிகப்படுத்த போறதில்ல, அந்தந்த பாடம் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுடைய மதிப்பையும் அதிகப்படுத்தி காட்டப்போகுது. எனவே இந்த தேர்வை மிக எளிமையாகவும் மிக திறமையாகவும் நீங்க எதிர்கொள்ளணும். சரி, உங்களுடைய Tamil வினாத்தாள் பற்றின விவரங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய முறை திருப்பு தேர்வு எழுதியிருப்பீங்க. உங்கள் ஆசிரியர்கள் வினாத்தாள் பற்றிய பல கருத்துக்களையும் பல தகவல்களையும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனுடைய ஒரு தொகுப்பாக இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில் பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு பொது தேர்வுக்கான Tamil மாதிரி வினாத்தாள் நான் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் இன்னைக்கு இந்த வினாத்தாள் பற்றிய குறிப்புகளை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு மாதிரி வினாத்தாள் 2024-25. இந்த தேர்வை நீங்கள் எழுதுறதுக்கான கால அளவு 3 மணி நேரம். இந்த தேர்வுக்கான மொத்த மதிப்பெண்கள் 80 மதிப்பெண்கள். பொதுவான வழிமுறைகளை இப்போ பார்க்கலாம். பொது தேர்வுக்கான இந்த வினாத்தாள் மொத்தம் 5 பகுதிகளை கொண்டது. பகுதி ஆ படித்தல் திறன், பகுதி ஆ இலக்கண பகுதி, பகுதி இ இலக்கியம், பகுதி ஈ துணைப்பாடம், பகுதி உ படைப்பாற்றல். இப்போ இது ஒன்னொன்னையும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். முதலாவதா பகுதி ஆ படித்தல் திறன். இதற்கான மதிப்பெண்கள் 10. இந்த பகுதியில் 2 வினாக்கள் பத்தி வடிவில் கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் பத்தி அதை நம்ம படித்தோன்னா அதுக்கு கீழே 5 வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. முதல் பத்திக்கான வினாக்கள் 5க்கும் விடை எப்படி எழுதணும்னா பலவுள் தெரிவு செய்து எழுதும் விடைகளாக இருக்கும். அதாவது 4 பதில்கள் இருக்கும். அதில் எது சரியான பதிலோ அதை நாம் எடுத்து எழுதணும். அப்படி நம்ம பதில் எழுதுறப்போ ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பதிலை எழுதிடக்கூடாது. அது எத்தனாவது விடையாக இருக்குது, அதாவது 4 விடை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கான ஆப்ஷன்னு சொல்லுவோம். Option A, option B, option C, option D அப்படி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அ, ஆ, இ, இ அப்படின்னு 4 பதில்கள் கொடுத்துருப்பாங்க.
எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வியை பார்க்கலாம். முதல் கேள்வி, கலீலியோ எந்த துறையில் பேராசிரியராக உயர்ந்தார் அப்படின்னு முதல் கேள்வி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பத்தியினுடைய முதல் வரியிலேயே பதில் இருக்கு. அவர் கணிதத்துறை பேராசிரியராக இருந்தார். இப்போ இந்த 4 விடைகளை கவனிச்சிங்கன்னா தெரியும். ஆப்ஷன் ஏ அது முதல் விடை தமிழ்துறை, ஆப்ஷன் பி கணிதத்துறை, ஆப்ஷன் சி ஆங்கிலத்துறை, ஆப்ஷன் டி அறிவியல் துறை. இப்போ இதுக்கு சரியான பதில் ஆப்ஷன் பி கணிதத்துறை. நாம் இதுக்கான பதிலை வெறும் கணிதத்துறை அப்படின்னு மட்டும் எழுதாம பி கணிதத்துறை அப்படி எழுதணும். இரண்டாவது கேள்வியும் பார்க்கலாம். அரிஸ்டாட்டில் எந்த நாட்டு தத்துவ ஞானி? இதுக்கு 4 விடை கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ கிரேக்கம், option B Rome, option C India, option D German. இதற்கான பதில் கிரேக்கம். நம்ம கிரேக்கம் அப்படின்னு மட்டும் எழுதக்கூடாது, ஏ கிரேக்கம் அப்படின்னு பதில் எழுதணும். இப்படி நம்ம அந்த ஆப்ஷனோட பதிலையும் சரியான பதிலையும் நம்ம எழுதணும். 5 கேள்விகளுக்கும் சரியான பதில் எழுதிட்டோம்னா இதற்கான 5 மதிப்பெண்களையும் நம்ம முழுமையாக வாங்கிடலாம். அடுத்ததா இரண்டாம் கேள்வியா இருக்க இரண்டாம் பத்தியை பார்க்கலாம். இரண்டாம் பத்தியில பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறிய பத்தி தான் கொடுத்துருக்காங்க. அதற்கான வினாக்கள் 5 கொடுத்துருக்காங்க. இதில் பலவுள் தெரிக அப்படின்ற மாதிரி விடை கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த பத்தியை நாம் முழுமையாக 2 முறை 3 முறை தெளிவாக வாசிச்சுட்டு அப்புறமா தான் இந்த கேள்விக்கான சரியான பதிலை நம்ம எழுத முடியும். சரி, இப்போ இந்த பத்தியை பார்க்கலாம் வாங்க. உண்ணா நோன்பு இருப்போர் வடதிசையை நோக்கி அமர்வது வழக்கமாக இருந்திருக்கிறது. கவுந்தியடிகளும் வடதிசை நோக்கி அமர்ந்துதான் உயிர் துறந்திருக்க வேண்டும். அந்நாளிலே வடபுலம் புண்ணிய திசையாக கருதப்பட்டது. சோழ நாட்டின் மாமன்னனாக கரிகால் வளவன் வடபுலம் சென்றதை கூறுமிடத்து புண்ணிய திசைமுகம் போயினன் என்கிறார் இளங்கோ. வட பேரிமய மலையில்தான் சிவபெருமான் உறையும் கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்புகின்றனர். அதனால் வடபுலம் புண்ணிய திசையாக கருதப்பட்டிருக்கலாம். இப்படி ஒரு பத்தியை கொடுத்திருக்காங்க. இதற்கான முதல் வினா, கரிகால் வளவன் வடபுலம் சென்றதை குறிக்கும் தொடரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் கேள்விக்கு முதல் 2 வரியில பதில் இருக்கும், இரண்டாம் கேள்விக்கு அடுத்த வரியில பதில் இருக்கும், அப்படி பார்த்து வந்திருப்போம். ஆனால் இதை அப்படி நம்ம சரியான பதிலை தேர்ந்தெடுக்க முடியாது. அதனால் கேள்வியை நல்லா இன்னொரு முறை படிச்சுட்டு திரும்பவும் அந்த பத்தியை படிக்கிறப்போ தெரியும். நாலாவது வரியில இதற்கான பதில் தொடங்குது. அதாவது கரிகால் வளவன் வடபுலம் சென்றதை கூறுமிடத்து புண்ணிய திசைமுகம் போயினன் என்கிறார் இளங்கோ. இதுதான் இதற்கான பதில். இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கேள்விக்கான சரியான பதிலை மட்டும் நம்ம எழுத போறோம். புண்ணிய திசைமுகம் போயினன், அது மட்டும்தான் இதுக்கு நம்ம பதிலாக கொடுக்கணும். இரண்டாம் கேள்வி, புண்ணிய திசையாக கருதப்பட்ட திசை எது? இதற்கான பதிலா வடதிசை அல்லது வடபுலம் புண்ணிய திசையாக கருதப்பட்டது அப்படின்னு நம்ம பதில் எழுதணும். மூன்றாம் கேள்வி, சோழ நாட்டின் மாமன்னர் யார்? இந்த கேள்விக்கு சோழ நாட்டின் மாமன்னன் கரிகால் வளவன் ஆவார் அப்படின்னு நம்ம பதில் எழுதணும். நான்காம் கேள்வி, கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்பிய மலை எது? இந்த கேள்விக்கான பதில் பத்தியினுடைய ஐந்தாம் வரியில ஆரம்பிக்குது பாருங்க. வட பேரிமய மலையில்தான் சிவபெருமான் உறையும் கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்புகின்றனர். நம்ம இவ்வளோ பெரிய பதிலையும் எழுத தேவையில்ல. கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்பிய மலை வட பேரிமயம் ஆகும், அதாவது இமயமலை ஆகும் அப்படின்னு நம்ம பதில் எழுதுனா போதும். ஐந்தாவது கேள்வி, உண்ணா நோன்பு இருப்போர் எத்திசை நோக்கி அமர்வது வழக்கமாக இருந்தது? இந்த பத்தி முழுக்க வடதிசையின் சிறப்பை பற்றி தான் பேசுது. அதனால நமக்கு தெளிவாக தெரியும், அந்த பத்திலையும் கொடுத்துருக்காங்க. அதனால உண்ணா நோன்பு இருப்போர் வடதிசையை நோக்கி அமர்வது வழக்கமாக இருந்தது அப்படின்னு நம்ம பதில் எழுதணும். இப்படி மிகச் சரியாக பத்தியை 2 முறை 3 முறை படித்து பார்த்துட்டு சரியான பதிலை நம்ம எழுதுகிறப்போ இந்த 5 மதிப்பெண்களையும் முழுமையாக நம்ம வாங்கிட முடியும். படித்தல் திறன் அப்படின்றதுக்காக தான் இந்த பத்திகளை கொடுத்து திரும்ப திரும்ப படிக்க வச்சு இந்த கேள்விக்கு நம்மளை பதில் எழுத வைக்கிறாங்க. அடுத்ததாக பகுதி ஆ, இலக்கண பகுதி. இதற்கான மதிப்பெண்கள் 12. சான்று தருக அப்படின்னு சொல்லி 5 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 5 வினாக்களில் எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் நீங்கள் பதில் எழுதுனா போதும். இந்த 5 வினாக்களுமே பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக அந்த மாதிரியான விடை தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம முன்பு கூறியது போலவே வினாக்கான விடையை மட்டும் எழுதுனா போதாது, அதனுடைய ஆப்ஷனோட சேர்த்து விடை எழுதணும். நான்காவது கேள்வியா கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதுவுமே எவையேனும் 3னுக்கு மட்டும் பதிலளித்தால் போதுமானது. இதுலையும் 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல பலவுள் தெரிக மாதிரி 4 விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க ஆப்ஷனோட சேர்த்து சரியான விடையை வினா எண்ணுக்கு தகுந்த மாதிரி மிகச்சரியாக எழுதணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு எழுதுக. இதுவும் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும். இதுலேயுமே 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், 4 பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். வினா எண் சரியா எழுதிட்டு அந்த ஆப்ஷனோட சரியான பதிலையும் எழுதணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கூறியவாறு செய்க. இதுவுமே 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டு 4 பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல சரியான பதில் எதுவோ வினா எண்ணை சரியா எழுதிட்டு ஆப்ஷனோட சேர்த்து அந்த பதிலையும் சரியா எழுதணும்.
அடுத்து அடுத்து வர பகுதிகளை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.